தூசு பட்டா என்ன பண்ணுவீங்க? <laughs> நான் சிரிச்சுட்டு, நாங்க ரொம்ப வருஷமா ஓட்டுறோம், தூசெல்லாம் பறந்துலன்ட்டு ஓட்டினங்க. 100 மீட்டர் போனால் தூசு பட்டு நின்ட்டங்க. முடிஞ்சா டவுன்லோட் பண்ணி பென்ட்ரைவ்ல வச்சுக்கோங்க, யூடியூப்ல இருக்காது, கிடைச்சதுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கான்செப்டை வந்து திரும்ப திரும்ப படிச்சுட்டு ஃபாலோ பண்ணி பாருங்க, நம்ம ஹாப்பியாக தான் இருப்போம். ஜாக்கி எங்கன்னு கேட்குது, தெரிலன்னு சொன்னங்க. திட்டு திட்டுன்னு திட்டுறாருங்க. அறிவே இல்லை உனக்கு. நீங்க யார்ட்டையாவது 1 மணி நேரம் பேசியிருப்பீங்கல்ல, அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி இயர்ஃபோன் மாட்டி 1 மணி நேரம் கேளுங்க, உங்க காதுல ரத்தமா கொட்டும். இந்த 1.5 மணி நேரம் பார்த்துட்டு வந்தா பாசிட்டிவா இருப்பாங்க. வீட்டுக்கு போன உடனே சில மூஞ்சிகளை எல்லாம் பார்த்தோன்னா அப்படியே நெகட்டிவ் ஆயிரும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஒரு கார் வச்சிருந்தேன், இண்டிகா. ரொம்ப வருஷம், ஒரு 2-3 வருஷம் ஓட்டிட்டு இருந்தேன். அதை வித்துட்டு இண்டிகோ வாங்குறேன். அப்போ அந்த பழைய கார் வாங்குறதுக்கு நண்பர் வந்து எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போகும்போது கேட்குறாரு, ஸ்டெப்னி எங்க இருக்குன்னு கேட்குறாரு. நான் தான் ஒரு வருஷமா கார் ஓட்டுறேன், இது வரைக்கும் பஞ்சர் ஆனதே இல்லை, ஸ்டெப்னியா அப்படிங்கிற. ஏண்டா அது கூட தெரியாதாடா, இது தெரியாமையே கார் ஓட்டினேங்கிறாருங்க. உண்மையிலேயே அப்பதான் ஃபீல் பண்றேன், ஆமா இல்லை தெரியல பின்னால் இருக்குன்னு சொல்றேங்க. அதை பார்த்துட்டு அடுத்தது வீல் ஸ்பேனர் எங்க, ஜாக்கி எங்கன்னு கேட்குது, தெரிலன்னு சொன்னங்க. திட்டு திட்டுன்னு திட்டுறாருங்க. அறிவேல உனக்கு, இத்தனை வருஷமா கார் ஓட்ட என்னடா வச்சிருக்கேன்னு போனாருங்க. போய் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஃபோன் பண்றாரு, முத்தண்ண குளத்துல பஞ்சர் ஆயிருச்சு, வெளியே நின்றுருக்கிறேன், நல்ல வேலை நான் கேட்டேன். அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, நான் அதை பத்தி யோசிக்காதனால 1.5 வருஷம் ஆகவே இல்லை. அதாங்க நம்ம எதை திங்க் பண்ற போது நடக்குதுங்கிறங்க, ப்ராக்டிக்கலா சொல்றேங்க. இது ஒரு மிகப்பெரிய உதாரணங்க வாழ்க்கையில் நடந்தது. இன்னும் நடந்துச்சுங்க மிகப்பெரிய உதாரணங்க. பிரான்ஸ்ல இருந்து ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க இந்த மாதிரி வகுப்புக்கு. நான் சொல்றது ரொம்ப வருஷம் முன்னால. நான் என்ன பண்ணேன், கிளாஸ் எல்லாம் நடக்கும்போது நடுவில் பிரேக் டைம்ல பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு போனேன். கோயம்புத்தூர் நடக்கும்போது நான் வந்து ரொம்ப வருஷமா பைக் ஓட்டுறேங்க, கண்ணாடியே போட மாட்டேன். தூசெல்லாம் கண்ணில் பட்டு எனக்கு இது வரைக்கும் கண்ணு சிவப்பா ஆனதே கிடையாது. கோயம்புத்தூர் வந்து கரூர் போயிருக்கிறேன், கோத்தகிரி போயிருக்கேன், எங்கெங்கேயோ போயிட்டு வருவேங்க. இது வரைக்கும் கண்ணு ஒன்றும் சிவந்ததில்லை, ஒன்றும் ஆனது, தூசெல்லாம் பட்டதே இல்லைங்க. கண்ணாடி போட்டால் தான் கார் பைக் ஓட்டுவேன் ரொம்ப வருஷமா. நான் பைக்கில் போகும்போது அவங்க வந்துட்டு, சார் நீங்கள் பைக்கெல்லாம் ஓட்டுவீங்களா? ஆமாங்க ஓட்டுவேங்க. சார் எனக்கு ஒரு சின்ன ரவுண்டு உங்கள் பைக்கில் உட்காந்துக்கிறேன், ஒரு ரவுண்டு போகலான்னு கேட்டாங்க. நடந்து உண்மை சொன்னவங்க. சரி உட்காந்துட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணுறேன், ஒரு நிமிஷம் இன்னும் அவங்க கண்ணாடி மாட்டுறாங்க. போகும்போது தூசு பட்டுருமாமா சொல்லிட்டு, நீங்கள் கண்ணாடி மாட்டலையா? இல்லைங்க நான் கண்ணாடி மாட்டினதே இல்லைங்க. தூசு பட்டா என்ன பண்ணுவீங்க? <laughs> நான் சிரிச்சுட்டு, நாங்கள் ரொம்ப வருஷமா ஓட்டுறோம், தூசெல்லாம் பறந்துலன்ட்டு ஓட்டினங்க. 100 மீட்டர் போனால் தூசு பட்டு நின்ட்டாங்க. ஒன்று அவங்க சிரிக்கிறாங்க, நான் அப்பயே சொன்னலன்னு.
நல்லா இருந்த நம்மளையும் வந்து உட்கார்ந்துட்டு நெகட்டிவா நினைக்க வச்சு தூசு பட வச்சு, அப்ப இத்தனை வருஷமா இருந்த தூசு என் படவே இல்லை. எதை நினைக்கிறோமோ அப்ப நான் என்ன பண்றேன், நினைச்சிட்டே போறேன். ஆமா நினைக்கிற டக்குன்னு தூசு பட்டுருச்சுங்க, கண்ணு உடனே திறக்கவே முடியல என்னால. இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்கள். நம்ம எதை நினைக்கிறோமோ அது நமக்கு வந்து, அதாவது த Law of Attraction பேர் இதுக்கு. ஈர்ப்பு விதி தத்துவம். எதை பற்றி நினைக்கிறோமோ, எதை திங்க் பண்றோமோ, எதை கற்பனை பண்றோமோ, எதை உணர்றோமோ அது நம்மளை நோக்கி வரும். அப்பா குடிகாரரா இருப்பாரு, பார்த்து பார்த்து வெறுத்து போய் இந்த பொண்ணு குடிக்காத மாப்பிள்ளை வேணும், குடிக்காத மாப்பிள்ளைன்னு அவன் குடிக்கிறவன தான் வருவான். நீங்க திரும்ப திரும்ப அதை அட்ராக்ட் பண்றீங்க இல்லைங்களா, ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரி ஆள் தான் வருவாங்க. தண்ணி அடிக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்புறம் 3 மாதம் திடீர்னு என்னங்க தண்ணி அடிப்பீங்களா? அடிப்போம்ல. 3 மாசத்துக்கு அப்புறம் தெரியும் வண்டவாளம் தண்டவாளம் போடலாம். ஐயையோ வாழ்க்கை போச்சே. Attraction, the law of attraction, ஈர்ப்பு விதி தத்துவம். இன்னையிலிருந்து ஒரே நாள்ல மாற்ற முடியாதுங்க. இன்னையிலிருந்து நாம பேசும் பொழுது எங்கெங்கெல்லாம் நெகட்டிவ் பேசுறோமோ நம்மளை நாமே செக் பண்ணி கொஞ்சம் மாத்தி பாசிட்டிவா இன்னிலிருந்து ஆரம்பிங்க. ஒரே நாள்ல மாறாது. ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ஃபோன் பேசுறீங்களா யார்ட்டையாவது? நீங்க ஃபோன் பேசுற ரெக்கார்ட் பண்ணி நீங்களே கேளுங்களேன், இயர்ஃபோன் மாட்டி. நீங்க யார்ட்டையாவது 1 மணி நேரம் பேசியிருப்பீங்கல்ல, அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி இயர்ஃபோன் மாட்டி 1 மணி நேரம் கேளுங்க, உங்க காதுல ரத்தமா கொட்டும். நம்மளாம் இவ்வளவு நெகட்டிவா பேசணும் இனிமேல் தான் புரியும். ஒரே நாளில் மாற்ற முடியாது. இன்னிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ லேசா மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் நம்ம பாசிட்டிவா மட்டும்தான் பேசுவோம். அப்போ பாசிட்டிவா பேச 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 டோபாமின் சுரக்கும், நெகட்டிவா பேச பேச கார்டிசோல் சுரக்கும். அதுதான் ஸ்ட்ரெஸ். The Secret அப்படின்னு ஒரு படம் இருக்கு, ஆங்கில படம் The Secret, தமிழ்ல ரகசியம்னு பேரு. இது 1.5 மணி நேரம் படம். இந்த படம் முதல்ல எல்லாம் யூடியூப்ல இருந்துச்சு, இப்ப இல்லை. ஏன்னா காப்பிரைட்ஸ் இருக்கிறனால யாராவது அப்லோட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகிரும். அந்த படம் வாய்ப்பு இருந்ததுன்னா இப்போ இருக்குது, யூடியூப்ல இருக்குது, யாரோ அப்லோட் பண்ணுவாங்க, அப்புறம் டெலிட் ஆகிட்டே இருக்கும். அது புதுசு புதுசாக யாரோ அப்லோட் பண்ணிட்டே இருப்பாங்க. The secret மூவின்னு போட்டிங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் படம் வரும். வாய்ப்பு இருந்தால் அந்த படத்தை உட்காந்து பொறுமையாக பாருங்க. முடிஞ்சால் டவுன்லோட் பண்ணி பென்ட்ரைவ்ல வச்சுக்கோங்க, யூடியூப்ல இருக்காது, கிடைச்சதுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. The Secret அப்படிங்கிற படம் தான் இந்த உலகத்திலேயே பாசிட்டிவா இருக்கிறக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்ரி, அருமையான படம். 1.5 மணி நேரத்துல நம்மளை பாசிட்டிவ் கேட்க கேட்க பாசிட்டிவ் ஆயிரும்.
தெளிவான படங்க. உண்மையிலே அது மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கிறாங்க. The Secret, ரகசியம். அந்த ரகசியம் வந்து புக்கா இருக்குது. The Secret book இருக்கு, ரகசியம் தமிழ் புக் இருக்கு, The Secret ஆங்கில புக் இருக்கு, இங்கிலீஷ் வீடியோ இருக்கு. உலகத்துல பல மொழிகள்ல அந்த வீடியோ இருக்கு. ஆங்கிலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த The Secret அப்படிங்கிற படம் உலகில் பல மொழிகள் இருக்கு. புத்தகம் பல மொழிகள் இருக்கு. ஒன்று புக்கு படிங்க, புக்கை விட அந்த வீடியோ தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சீக்ரெட் புக் எழுதின ஆத்தர் இன்னொரு புக் எழுதுனாங்க, மாயாஜாலம், மேஜிக். அந்த புக்கு வாங்கி படிங்க, அதுக்கு வீடியோ கிடையாது. சீக்ரெட் மட்டும் தான் வீடியோ, மற்ற எல்லாம் புக்கு தான். The Secret, the magic, மேஜிக்னு ஒரு புக் இருக்குது, மாயாஜாலம். இதெல்லாம் மனம் சம்பந்தப்பட்ட நல்ல புத்தகம். அதுக்கப்புறம் ஒரு புக் எழுதுனாங்க, சக்தி, பவர். அதுக்கப்புறம் புக் எழுதுனாங்க, ஹீரோ, கதாநாயகன். இது எல்லாமே மனம் சம்பந்தப்பட்ட தெளிவான புத்தகங்கள். தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு, பல மொழிகள் இருக்கு. The Secret, ரகசியம், மேஜிக், மாயாஜாலம், பவர், சக்தி, ஹீரோ, கதாநாயகன். அதுக்கப்புறம் ஒரு புக்கு வந்திருக்கு, எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, யாருக்கா தெரியுங்களா? ரீசெண்டாக இன்னொரு புக்கு வந்திருக்கு, எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க. சரி, தேடினீங்கன்னா கிடைக்கும். இந்த புக்கு நீங்கள் யூடியூப்ல கூகுள் சர்ச் பண்ணாவே அந்த புக்கு வந்துடும். புதுசாக ஒரு புக்கு, எனக்கு அந்த பேர் ஞாபகம் இல்லை. இப்போ நான் சொன்ன புத்தகம் எல்லாமே மனம் சம்பந்தப்பட்ட அற்புதமான புத்தகங்கள். இந்த கான்செப்டை வந்து திரும்ப திரும்ப படிச்சுட்டு ஃபாலோ பண்ணி பாருங்க, நம்ம ஹாப்பியாக தான் இருப்போம். அதில் சில புத்தகங்கள் அம்மி இயற்கை அங்காடியில் கிடைக்கும். அம்மி தற்சார்பு சந்தையில் சில புத்தகம் இருக்கலாம், எனக்கு என்ன இருக்குன்னு தெரியல. சில சீக்ரெட் வீடியோ இருக்கலாம், இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க. சீக்ரெட் வீடியோ இருக்கலாம், புக் இருக்கலாம், சிலது ஸ்டாக் இருக்கு, இருக்காது. நீங்கள் இருக்கிறது இருந்தால் வாங்கிக்கலாம். நீங்கள் மனம் சம்பந்தப்பட்ட அருமையான வீடியோ The Secret. திரும்ப திரும்ப நானெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு எப்பப்பெல்லாம் தோணுதோ கேட்பேன் நான். அது எங்கே வேணால் கேட்கலாம், எங்கே கேட்டாலும் புரியுங்க. அந்த வீடியோ ஓடும்போது பாசிட்டிவ் ஆயிடுவேங்க. ஏன்னா அதை பற்றியே பேசிட்டு இருப்பாங்க, இம்பார்ட்டன்ட். அந்த வீடியோ கேட்டுட்டு இந்த 1.5 மணி நேரம் பார்த்துட்டு வந்தால் பாசிட்டிவாக இருப்பாங்க. வீட்டுக்கு போன உடனே சில மூஞ்சிகளை எல்லாம் பார்த்தோன்னா அப்படியே நெகட்டிவ் ஆயிரும். இந்த ஜாக்கி சான் படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து யாரா பிடிச்சி அடிக்கலாம் தோணும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
பஞ்ச பட்சி சாஸ்திரம்னா என்ன? உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் 5 பறவையா பிரிக்குது பஞ்சபட்சி சாஸ்திரம். எந்தெந்த நேரங்கள்ல எந்தெந்த பறவைகள் ஒத்து வரும் ஒத்து வராது. இப்படி பஞ்சபட்சி அப்படிங்கிற சயின்ஸ் தெரிஞ்சா உறவுகள் சுமூகமா இருக்கும். இது ஒரு அருமையான சயின்ஸ். நமது சித்தர்கள் முன்னோர்கள் கண்டுபிடிச்ச அருமையான சயின்ஸ். பஞ்சபட்சி தெரிஞ்சிருந்தாதான் சரகளை கத்துக்க முடியும்னு கிடையாது. சரகளை தெரிஞ்சிருந்தாதான் பஞ்சபட்சி கத்துக்க முடியும்னு கிடையாது. ரெண்டும் வேற வேற அறிவியல், வேற வேற சயின்ஸ், வேற வேற கணிதம். ஆனா இது ரெண்டையும் தெரிஞ்சிருந்தா சூப்பரா இருக்கும். ஒருத்தருக்கு சரகளையும் தெரியுது, பஞ்சபட்சியும் தெரியுதுன்னா அவர் இன்னும் அந்த சரகளை இன்னும் நுணுக்கம் பண்ணிக்கலாம். ரெண்டு வேற வேற அறிவியலுங்க, சேரும் பொழுது பிரமாதமாக இருக்கும், எக்ஸ்ட்ரா பூஸ்டர். எனவே சரகளையும் கற்றுக்கொள்ளுங்கள், பஞ்சபட்சியும் கற்றுக்கொள்ளுங்கள். பஞ்ச பட்சி சாஸ்திரம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம். நடத்துபவர் ஜோதிடர் திருமதி சத்யா அவர்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல சர்ச் அல்லது ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல பஞ்சபட்சி அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா 1500 ரூபாய் கட்டி நீங்க புக் பண்ணீங்கன்னா லிங்க் வரும். ஆன்லைன் வகுப்பு நீங்க கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு பண்ணி கலந்துக்கலாம். நண்பர்களே, பஞ்சபட்சி சாஸ்திரம் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள்.